Kali, एक दो तीन shoot. Ready up, cut, Kali, एक दो तीन up shoot. एक दो तीन चार कट, काली, एक दो तीन शूट. एक दो तीन चार कट, काली, एक दो तीन शूट. एक दो तीन चार कट, काली, एक दो तीन शूट. एक दो तीन चार कट, काली, एक दो तीन एक दो तीन चार मूड, काली, एक एक, काली, एक एक, काली, एक एक, काली, एक कट, काली, एक दो तीन शूट, मूड, काली, एक एक, काली, एक कट, काली, एक दो तीन। Hi dear friends, welcome to R D C school. R D C means Ravi drill class. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா Tej Chal Se Pichhe Murna. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி தேச்சல்ஸ்ல தைனி மூட் பாய மூட் ரெண்டும் பார்த்துட்டோம். இப்ப பீச்சே மூட். இது எத்தனை மூமெண்ட்? அஞ்சு மூமெண்ட் இருக்கு. பாக்கி ரெண்டுமே உங்களுக்கு நாலு மூமெண்ட் தான். பட் இது அஞ்சு மூமெண்ட். மறக்காம எத்தனை மூமெண்ட் இருந்ததை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா என்சிசில சி சர்டிபிகேட் எக்ஸாம்ல மேபி உங்களுக்கு ஒரு மார்க் கிடைக்கலாம். தேச்சல்சே பீச்சே மூடு எத்தனை மூமெண்ட் இருக்கு இந்த மாதிரி. ஸோ இது வரைக்கும் யார் யார் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஆர்டிசி ஸ்கூல்ல ஜாயின் பண்ணலையோ அவங்க எல்லாம் மறக்காம ஜாயின் பண்ணுங்க. இன்னும் போக போக சல்யூட் இருக்கு, ஸ்டாண்டிங்ல சல்யூட் இருக்கு, தேச்சல்ல சல்யூட் இருக்கு, வேரியஸ் லெசன் இருக்கு. அதை பத்தியெல்லாம் நம்ம பார்ப்போம். அது இல்லாம உங்களுக்கு எமர்ஜென்சி அந்த அந்த ட்ரில்லில் ஏதாவது டவுட் இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, அதையும் நம்ம அப்லோட் பண்ணலாம். ஸோ இப்ப தேச்சல்சே பீச்ச மூடு ஏன் செய்யணும்? வை ஏன்? காரணம் இல்லையே காரியம் இல்லை. என்ன காரணத்துக்காக இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஒரு டைரக்ஷனை பார்த்து போயிட்டே இருக்கோம். சிம்மத்துனா ஹிந்தியில, தமிழ் என்ன மீனிங்? டைரக்ஷன், ஒரு திசை. அதை பார்த்து நம்ம போயிட்டே இருக்கோம். அப்ப நம்மளுடைய டைரக்ஷனை ஒன் எயிட்டி டிகிரி டர்ன் பண்றதுக்கு, அதாவது நம்மளுடைய டைரக்ஷனை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? ரைட்லயும் லெஃப்ட்லயும் தொண்ணூறு. இப்ப ரெண்டு ரைட்டு இல்ல ரெண்டு left, so ninety plus ninety one eighty. So நம்மளுடைய டைரக்ஷனை நூத்தி எண்பது டிகிரி டர்ன் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அந்த இடத்துல செல்தே செல்தே தேச்சல பீச்ச மூட் பண்ணணும். அது எப்படி ஆஸ் பர் ட்ரில் ப்ரொசீஜர் பண்றது, அஞ்சு மூமெண்ட்ல எப்படி பண்றது, அதை பத்தி நம்ம இப்ப பார்ப்போம். ஸோ நான் ஃபர்ஸ்டே சொன்ன அஞ்சு மூமெண்ட் தேச்சல் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. பீச்ச மூட் ரைட் சைட்ல தான் பண்ணணும். ஸ்டாண்டிங் மூமெண்ட்டும் சரி, மார்ச்சிங் பண்ணாலும் சரி, எப்பவுமே தேச்சல் என்ன பண்ணணும்? ரைட் சைட்ல தான் டர்ன் பண்ணணும், லெஃப்ட் சைட்ல டர்ன் பண்ணக்கூடாது.
Get up, come on. सामने से Tej Chal बढ़ो मुन्ना पीछे मूड कट काली एक दो तीन शूट बढ़ो छोड़ कम काली एक। இதுக்கு முன்னாடி லெசன்ல மூட் காலி ஏ ஏக்குன்னு ஷூட்டிங் பண்ணிருப்போம். பட் இதுல நாம என்ன ஷூட்டிங் பண்ணோம்னா பீச்ச மூட்ல கட் காலி ஏ தோ தீன் ஷூட். பாருங்க, அதுல வந்து மூடு தைரிய மூடுல என்ன எந்த காலில் கிடைச்சிச்சு? லெஃப்ட் காலில். பாய மூடு எந்த காலில் கிடைச்சிச்சு? ரைட் காலில். பீச்ச மூடு எந்த காலில் கிடைக்கும்? ரைட் காலில். எந்த காலில் ஸ்டார்ட் பண்ணுவோம்? ரைட் காலில். பீச்ச மூடு ரைட் காலில் கிடைச்சிச்சு. நாம லெஃப்ட் காலில் டிக் பண்ணிட்டு கட். லெஃப்ட் கால் என்ன பண்ணுவோம்? இங்க இருந்து நமக்கு கிடைச்சாச்சு மூடு. அப்ப கட் கட் என்ன ஆகும்? நம்ம கை லாக் ஆகும். காலி ஏக் தோ தீன் ஷூட், ஏக் தோ தீன் ஷூட். ஸோ இது எத்தனை மூமெண்ட் வருது நமக்கு? அஞ்சு மூமெண்ட். நான் ஃபர்ஸ்ட் இதை எப்படி ஈஸியா கத்துக்கிறது பார்ப்போம். நார்மலா நம்ம எத்தனை முறை ஸ்டாம்ப் பண்றோம்? மூணு முறை பண்றோம். பாருங்க, மூணு முறை பண்ணணும். சௌதான கை வேணா கட்டு லாக் ஆயிடுது. ஸோ சௌதான் வந்துட்டு ஏக் தோ தீன், பாடி லான்ச்சிங் ஆகாம ஏ தோ தீன். இப்போ என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் டர்னுக்கு அடுத்து நம்ம நைன்டி டிகிரி ஃபர்ஸ்ட் டர்ன் பண்ணணும். ஸோ நைன்டி டிகிரி பாருங்க. இப்போ ஏக் தோ தீன். மறுபடியும் அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். ரெடி அப்னா ஏக் தோ தீன். இப்போ என்ன பண்ணணும்? காலை ஷூட் பண்ணணும். எந்த காலு? ரைட்டு காலு. ஏன்னா லெஃப்ட்ல ஸ்டார்ட் பண்ண ஏக்கு ரைட்ல தோ, லெஃப்ட்ல தீன். நெக்ஸ்ட் என்ன சீன் ஏத்தி வரும்? ரைட்டு. ஷூட். டிக் பண்ற போத காயை நம்ம ரிலீஸ் பண்ணணும். இப்போ மறுபடியும் பாருங்க. ரெடி அப் ஏக் தோ தீன் ஷூட். கையை டிக் பண்ற போது ரிலீஸ் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம வந்து லாஸ்ட்ல இருந்து பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் பண்றோம். இப்போ ஸ்டார்டிங் ஃபிஃப்டி பர்சன்ட் அது கூட ஆட் பண்ணுவோம். ரெடி அப்ப என்ன பண்ணுவோம்? கட். பாருங்க, கட் காலி. இதுக்கு முன்னாடி நான் பண்ணது என்னது? ஏக் தோ தீன் ஷூட். ரெடி அப் ஏக் தோ தீன். மறுபடியும் ரெடி அப் கட் காலி. ரெடி அப் ஏக் தோ தீன். இது ஃபுல்லுமே பண்ற பாருங்க. ஒரே அப்ல ஃபுல் பீச்ச மூடு. ரெடி அப் கட் காலி ஏக் தோ தீன் shoot. Ready up cut காலி ஏக் தோ தீன் ஷூட்.
இதுதான் நம்ம கடை கடை அதாவது தேச்சல்ல ஸ்டாம்பிங்க எப்படி பண்றது ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ். இப்போ இதை நம்ம என்ன பண்ணுவோம், தேச்சல்ல ஒன்லி நம்பர்ஸ், அந்த வேர்டு கமாண்ட் கொடுக்க தேவையில்ல, நம்பர்ஸ் பண்ணுவோம். ஃபோர் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் எப்படி பண்றது பாருங்க. ஷூட்டிங் என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் வந்து ஷூட்டிங் இம்பார்ட்டன்ட். ஏ தோ தீன் சார் கட் காலி ஏ தோ தீன் சார் ஷூட். பாருங்க, ரெடி அப். ஏ தோ தீன் சார் கட் காலி ஏ தோ தீன் ஷூட். ஏ தோ தீன் சார் கட் காலி ஏ தோ தீன் ஷூட். ஏ தோ தீன் சார் கட் காலி ஏ தோ தீன் ஷூட். ஏ தோ தீன் சார் கட் காலி ஏ தோ தீன் ஷூட். இதுதான் நம்ம கண்டினியூவா கவுண்டிங் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். இது மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்றதால நமக்கு எங்க யூஸ் ஆகும், டி D S T நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்க. வித் ஷூட்டிங் மட்டும் கவுண்டிங் தான் பண்ணுவோம். டவுன் ஆகிட்டு பார் கதம் பேசணும். பல்லு டவுன் ஆகிட்டு எத்தனை கதம் போவோம், நாலு, ஏ தோ தீன் சார். அந்த மாதிரி கவுண்டிங் பண்ணும்போது அங்க என்ன ஆகும், பல்லு டவுன் ஆகிட்டு டுவெல் சிக்ஸ்டீன் இந்த மாதிரி நம்பர்ல நம்ம கட் காலின்னு சொல்லிட்டு வருவோம். அதனால இது நம்ம என்ன மேக்ஸிமம் ப்ராக்டிஸ் நம்பர்ஸ் கவுண்டிங் வச்சு ஸ்டெப் ஸ்லோ ரப்தார்ல ஸ்டார்டிங்ல ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ நான் இது வந்து ப்ராக்டிஸ் பண்ண சொல்றேன். வேர்ட் ஆஃப் கமாண்ட் எப்படி வரும் பாருங்க. அதாவது ஸ்டெப் அஞ்சு மூமெண்ட்டை காட்டுறேன். வேர்ட் ஆஃப் கமாண்ட் சாம்னா சே चल चलो गिनती से मुन्ना पीछे मुड़ एक खाली एक. இதோட ஷூட்டிங் என்ன வருது நமக்கு, ஏக் காலி ஏக். பொசிஷன் எப்படி இருக்கு, பாடி வெயிட் ஃபுல்லும் ரைட் லெக்ல இருக்கு, லெஃப்ட் லெக் டோ மட்டும் டச் ஆயிருக்கு, ரெண்டு கையும் ஸ்விங் அல்லது பாக்கி மெகாட்டம். இங்கிருந்து வேலை கமாண்ட் நமக்கு என்ன கிடைக்கும், கோட் தோ. செகண்ட் மூமெண்ட் தோ கோட் தோ கிடைக்கும் போது நம்ம நைன்டி டிகிரி ரைட்டை டர்ன் பண்ணிட்டு ஸ்டாம்பிங் பண்ணி சௌதன் பொசிஷன் வந்துடும் பாருங்க. கோட் தோ ஃபோர். ரெண்டாவது மூமெண்ட்ல நைன்டி டிகிரி டர்ன் ஆயிட்டோம், சௌதான் லெக் பக்கம் இருக்கு. இப்போ வேட கமாண்ட் கிடைக்கும் ஸ்கோர் டீம். இதுல என்ன பண்ணுவோம், இன்னும் நைன்டி டிகிரி டர்ன் ஆயிட்டு லெஃப்ட் காலில் முடிச்சு இப்போ ரைட் காலில் தூக்கி அடிக்கும். எப்படி டர்ன் பண்ணிட்டு தூக்கி அடிக்கிறதுன்னு பாருங்க. கோட் டீம் டர்னு இன்னும் அப்ராக்சிமேட்டா நம்ம என்ன பண்றோம், ஒன் எயிட்டி டிகிரி டர்ன் ஆயிட்டோம். இப்போ கோட் ஃபோர். நாலாவது மூமெண்ட்ல என்ன பண்ணுவோம், அந்த அப்ராக்சிமேட்டை எக்ஸாக்ட் பண்றதுக்கு லெஃப்ட் காலை தூக்கி ரைட் கால் கூட ஸ்டாம்ப் பண்ணணும் அதே இடத்துல.
வடக்கமான squat start, shooting start, squat start, start. இப்போ என்ன பண்ணுவோம்? எக்ஸாக்டா நம்ம ஒன் எயிட்டி டிகிரி டர்ன் ஆகிட்டோம். ஸ்கோட் பொசிஷன் இருக்கும். இங்க இருக்குது ஸ்கோட் பாயிண்ட். இப்போ என்ன பண்ணுவோம்? ரைட் காலில் கிக் பண்ணுவோம், லோடிங் பண்ணணும், ஷூட் பாருங்க. அதே நேரத்தில் பால் ஸ்விங் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்கோட் பாயிண்ட். படோ டம் காலி ஏ டோ. சேம் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம டைரக்ஷன் அந்த பக்கம் போச்சு, நம்ம டைரக்ஷனை ஒன் எயிட்டி டிகிரி டர்ன் பண்ணிட்டோம், தௌசண்ட்ல வந்து நின்றுட்டோம். இதுதான் தேச்சல்ஸு பீச்சு மூணா. எத்தனை மூமெண்ட்டு? அஞ்சு மூமெண்ட்டு. எங்கே யூஸ் பண்ணுவோம்? மேக்ஸிமம் நம்ம டிஎஸ்டில் ரெண்டு பீச்ச மூட் பண்ணுவோம். ரெண்டு பீச்ச மூடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூணு முறை அந்த ஸ்டாம்பிங் வந்து கரெக்டாக நம்மளுடைய கதம்தால எவ்வளோ நம்ம காலை தூக்குறோமோ வித்தவுட் பாடி லான்ச்சிங் நம்ம ஃபுல்லும் காலை தூக்கணும். ஸோ நம்ம இதை வந்து தனித்தனியாக பண்ணோம். இதை நம்ம தேச்சல் தைனே மூடு, பாய மூடு, பீச்ச மூடு, இதை மூணு ஒரே வாக்க பண்ணால் ஸ்லோ மூமெண்ட்ல எப்படி இருக்குன்னு ஒரு மாதிரி லைட்டாக செஞ்சு காட்டுறோம் பாருங்க. ரெடி அப். ஏக் தோ தீன் சார் மூணு காலி ஏக் ஏக் காலி ஏக் ஏக் காலி ஏக் ஏக் காலி ஏக் கட் காலி ஏக் தோ தீன் சோ மூணு காலி ஏக் ஏக் காலி ஏக் கட் காலி ஏக் தோ தீன் சோ. இப்படி நாம கண்டினியூவாக பண்ணலாம். வெடப் கமாண்ட் நம்மளுடைய ஸ்டாம்பிங்க்கு ரப்டாரில் தான் இருக்கணும். ரொம்ப ஸ்பீடாக வடக்கம் பண்ணி பாடி லான்ச்சிங் பண்ணக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால உங்களுடைய ட்ரில்லு மேக்ஸிமம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸ்லோ ஒரு நம்பர் சீனியரிட்டி எவ்வளோ பெரிய நம்பர் இருந்தாலும் நேச்சுரல் நம்பர் ஸ்டார்டிங் என்னது ஒன்று. நம்ம ஹண்ட்ரட்லேருந்து எப்பவுமே நேச்சுரல் நம்பரை ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். ஸோ ஒன்றுன்றது குவான்டிட்டியில் கம்மியாக இருந்தாலும் ஸ்டார்டிங் அதுதான். ஸோ நம்மளுடைய ரப்தார் ஸ்லோவாக ப்ராக்டிஸ் பண்ணாலும் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணி போயிடுச்சுன்னா நாம் நம்மளுடைய சக்ஸஸ் பாயிண்ட்டை ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ மூலம் நீங்கள் வீடியோ பார்க்குறதுனால உங்களுக்கு தேச்சல்ல பீச்ச மோடு ரொம்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய டிஎஸ்டியில் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணி நீங்கள் உங்கள் ஸ்கோரில் டிஃப்ரெண்ட்டாக தெரியணும். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் ஒரே வழி. ஸோ இது வரைக்கும் இந்த ஆர்டிசி ஸ்கூலில் ஜாயின் பண்ணாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து ஜாயின் பண்ணாலும் மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வரும். அதை வச்சு நீங்கள் உங்களுடைய ட்ரில்லை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி உங்கள் ஸ்கூலில் டிஃப்ரெண்ட்டாக பிரைட்டாக இருக்குவீங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறோம். அது வரைக்கும் ஜெய்ஹிந்த்.